இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் திடீரென்று இன்றைக்கு ராஜினாமா செய்துள்ளார். இது ஏன் என்ற கேள்வி நம்மளுடைய அனைவருடைய மனதிலும் இருக்கிறது. அவருக்கு ஓய்வு காலம் என்பது 2027இல் தான். மூணு தேர்தல் ஆணையர்கள் இருக்க வேண்டிய ஒரு இடத்தில் வந்து இப்போது இரண்டு நபர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இவருடைய இந்த ராஜினாமாவால் இப்போது அது ஒரு சிங்கிள் மெம்பர் பாடியாக மாறிவிட்டது. என்னுடைய கேள்வி இவ்வளவுதான். அருண்கோயல் என்பவர் என்னை பொறுத்தளவில் பாஜகவினுடைய ஒரு கிளை அலுவலகம் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அலுவலகத்தில் நடத்தி கொண்டு வந்தார். அவருடைய மனதுக்கே பிடிக்காத ஒரு விஷயம் என்ன இவர்கள் கேட்டார்கள், அந்த விஷயம் என்ன என்பது அருண்கோயல் விளக்கினால் நன்றாக இருக்கும். மக்கள் இது வந்து பெரும் அதிர்ச்சியில் வந்து இந்த செய்தியை வந்து they've taken it. ஏனென்றால் இதுவரை நம்மளுடைய இந்திய ஜனநாயகம் தோன்றிய நாளிலிருந்து இதுவரையான காலகட்டத்தில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக பல காலங்களில் செயல்பட்டுக்கின்றது. அது காங்கிரஸ் காலத்தில் ஆனாலும் சரி, அது பிறகு இருக்கின்ற காலத்தில் ஆனாலும் சரி. ஆனால் இந்த மாதிரி ஒரு ராஜினாமாவை நாம் பார்த்ததில்லை. இந்த ராஜினாமாவினுடைய பின்னணியை அருண்கோயல் தான் விளக்க வேண்டும் என்ற அந்த கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் அவருக்கும் இந்திய ஜனநாயகத்தில் பங்கு இருக்கு என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் விளக்க வேண்டும், இந்த அரசாங்கமும் விளக்க வேண்டும்.